ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் தளபதி விஜய் நடிக்கிற தளபதி 69 இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தி கோட் படத்தில் கிளைமேக்ஸ் ஷூட்டிங்கில் இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான ஃபுல் ஷெடியூலை முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தளபதி 69 ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் H Vinothan இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மலையாள ஆக்ட்ரஸ் அபர்ணா பாலமுரளி இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ண போகிறாங்க. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூமர் இந்த படத்து மேலே இருக்குது. எப்படி பார்க்கலாம், ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டேரக்டர் H Vinothan தான் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டோரியாக எடுக்க போகிறாரு H Vinothan. இந்த படத்தை பொறுத்தவரையும் அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து KVN production company தான் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம தளபதியோட லாஸ்ட் மூவியாக இது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணி, அதே மாதிரி இது தளபதியோட லாஸ்ட் மூவியாக இருந்தால் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.